அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எழுபத்தெட்டு பாடங்கள் முடிந்துவிட்டன. வாருங்கள், இன்று எழுபத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் துவங்குவோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபுத்ததா ஹபர் என்ற பாடத்தில் முதல் பாடம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். ஒரு முபுத்ததா நக்கீராவாக தோன்றினால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அது சட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் முபுத்ததாவை நக்கீராவாக கொண்டு வரலாம், ஒரு முபுத்ததா மாரிஃபாவாக வருவது அசல், அது நக்கீராவாக வர வேண்டும் என்றால் அது எந்த நிலைமையெல்லாம் நக்கீராவாக வரலாம் என்ற சட்டத்தை நாம் தெளிவாக பா- கடந்த பாடத்தில் காயிதாக்கள், அம்சிலாக்கள் என அனைத்தையும் பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகிறோம், அதோடைய பயிற்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பார்ப்போமா? அப்ப முதல் பயிற்சியை பார்ப்போம். தம்ரீனாத்துன், பயிற்சிகள். ஒன்று, முதலாவது பயிற்சி. சரியா? அப்ப முதலாவது பயிற்சி என்ன? பையின் ஃபில் இபாராத்தி இபாரத்தில் ஆத்தியத்தி மாகான மினல் முபுத்ததாத்தி மஅரிஃபத்தன். ஆ அப்ப பையின் நீ விளக்கு, ஃபில் இபாரத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய வாசகத்திலே விளக்கு, மா ஒன்றை விளக்கு, எந்த ஒன்று? கான மினல் முபுத்ததா ஆத்தி முபுத்ததாக்களில் இருந்து மாரிஃபாக்கப்பட்டதாக ஆகியிருக்கிறது அந்த ஒன்றை விளக்கு. அப்ப எதெல்லாம் முபத்ததால இருந்து மாரிஃபா ஆக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம விளக்கணுமா? வமா கான மின்ஹா நக்கீரத்தன், முபத்ததாக்களில் இருந்து நக்கீராவாக ஆகியிருக்கிறது அந்த ஒன்றை விளக்கு. இப்ப எந்த முபத்ததாலாம் மாரிஃபாவா இருக்குது அதை தனியா விளக்கணும். எந்த முபத்ததாலாம் நக்கீராவா இருக்கு அதை என்ன செய்யணும்? அதை தனி தனியா விளக்கணும். மஅ திக்ரில் முசவ்வகி ஆகுமாக்கப்பட்டதை கூறுவதுடன், அதாவது முசவ்வகனா என்ன? முசவ்விகி, மஅ திக்ரில் முசவ்விகி ஆகுமாக்கக்கூடியதை கூறுவதுடன். அப்ப நக்கீராவா கொண்டு வந்தா அது ஏன் நக்கீராவா கொண்டு வரணும்? அதுக்கு சில விஷயங்கள் ஆகுமாக்கும். முபத்த நக்கீரா கொண்டு வர சில விஷயங்கள் ஆகுமாக்கும். உதாரணமாக மா முந்தி வந்தால் அது முபத்ததா நக்கீராவாக வருவதை ஆகுமாக்கும். அப்ப அங்க ஆகுமாக்குறது எது? மா, அது குறிப்பிடணும். அதே போல ஹல், முஸ்திஃபாமுடைய ஹல் முந்தி வந்தால் முபத்ததாவை நக்கீராவாக்க முடியும். அப்ப அங்க ஆகுமாக்கக்கூடியது எது? ஹல். அப்ப அந்த ஹல்ல குறிப்பிடணும். இதுதான் முபத்ததா நக்கீராவாக்க ஆகுமாக்கியது என்று அந்த ஹல்ல குறிப்பிடணும். இப்படி எதெல்லாம் ஆகுமாக்குகிறதோ, முபத்ததா நக்கீராவாக வர ஆகுமாக்குகிறதோ அந்த ஆகுமாக்கக்கூடியதை கூறுவதுடன் அந்த முபத்ததாவ முபத்ததாக்களில் எது மாரிஃபாவாக இருக்கிறதோ, அந்த முபத்ததாக்களில் எது நக்கீராவாக இருக்கிறதோ அதை பின்வரும் வாசகத்திலே விளக்கு. இப்ப பின்னாடி எதெல்லாம் மாரிஃபா நக்கீரான்னு விளக்கணும். நக்கீரா வந்துச்சுன்னா அந்த நக்கீரா வரத்துக்கு எது ஆகுமாக்கியதுன்றத அதை விளக்கணும். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் வாசகத்தை படிச்சிரும், அதுக்கப்புறமா அவங்க சொன்னபடி நம்ம செய்வோம். சரியா? அஸ்ஸையாரத்து அஸ்ஸையாராத்து கசீரத்துன் பில் முதுனி வல் குரா. கார்கள், சையாராத்துனா காருக்கு தான் என்ன செய்வாங்க, சையாராத்துன்பாங்க. இப்ப கார்கள் கசீரத்துன் அதிகமாக இருக்கிறது, பில் முதுனி அதாவது நகரங்கள்னு அர்த்தம், வல் குரா என்றால் கிராமங்கள், நகரங்களை கொண்டும் கிராமங்களை கொண்டும் அதிகமாக இருக்கிறது. வலஹா இன்னும் அந்த கார்களுக்கு இருக்கிறது, மனாஃபிஉ பல பயன்கள் இருக்கிறது, ஃபீஹா இன்னும் அந்த கார்களில் இருக்கிறது, மலாரு பல தீங்குகளும் இருக்கிறது. வசபபோ இன்னும் தீங்குகள் தீங்குகள் இருக்குதுன்னாங்களே, அதற்கான காரணம் இப்ப சொல்ல போறாங்க. கார்ல என்ன தீங்கு இருக்கு? பல ஆக்சிடென்ட் விபத்துகள் அடை நடக்குதுல்ல, அதுதான். வசபபு இன்னும் காரணமாகிறது, ஃபி கசு கஸ்ரதி கவாரிசிஹா அப்ப அதிக விபத்துகள், அந்த கார் விபத்துகள் அதிகமாகுவதிலே காரணமாகிறது. இப்ப கார் விபத்துகள் அதிகமாகுவதில் காரணம் என்னன்னு சொல்ல போறாங்க. என்னது? அந்த கார் விபத்துகள் அதிகமாகுவதிலே உள்ள காரணமாகிறது ஜுர்அத்து சாயிகீன். சாயிகீன் அப்ப ஓட்டுபவர்களுடைய துணிச்சலும் வ தஹாவுனுஹும் அவர்களுடைய அலட்சியமாக இருக்கும். இப்ப ஓட்டுநர்களின் துணிச்சலும் இன்னும் அவர்களுடைய அலட்சியமாக இருக்கும். அப்ப அதுதான் என்ன விபத்துக்கான காரணங்கள். விபத்துகள் பல வருவதற்கான காரணம் என்ன? ஓட்டுநர்கள் துணிச்சலா ஓட்டுறது, ரொம்ப அவசரப்பட்டு ஓட்டுறதும் அதுவும் அவங்க அலட்சியமா ஓட்டுறதும் தான் பல விபத்துகளுக்கு காரணம். வக்கது கத்தபதி சுஹு சுஹுஃபு பல நாதில நாளிதழ்கள் எழு திட்டமாக எழுதிவிட்டன. ஃபி தாலிக்கு அதன் விஷயத்திலே, அதாவது இப்படி ஓட்டக்கூடாது, இது எப்படி ஓட்டணுன்ற அதன் பத்தி விஷயங்கள், அஹ் அதன் விஷயத்திலே அந்த ஓட்டும் விஷயத்திலே பல நாளிதழ்கள் திட்டமாக எழுதிவிட்டன. கசீரன் அதிகமாகவே எழுதிவிட்டன. ஃபமா அஹதுன் சமியா ஆனால் ஒருவரும் கேட்பவராக இல்லை, கேட்டதாக இல்லை. இப்போ ஒருவரும் சமிய கேட்டவராக இல்லை. வலா முஜாசிஃபுன் சாப இலா ருஷ்திஹி காட்டுமிராண்டித்தனமாக ஓட்டுபவன். முஜாசிஃப்னா அளவு அளவு கடந்து மிக மோசமாக கார் ஓட்டுவான்ல, அந்த மாதிரி ஓட்டுபவன் அவனுடைய நேர்வழியின் பக்கம் திரும்பியவனாக இல்லை. அப்ப யாரும் கேட்கல, அப்படி காட்டுமிராண்டித்தனமா ஓட்டுறவன் அவன் நேர்வழியின் பக்கம் திரும்புவனாக இல்லை. ஃபஃபி குல்லி யௌமின் ஹாஜிசத்துன் ஒவ்வொரு நாளிலேயும் ஒவ்வொரு செய்தி இருக்கிறது. ஒவ்வொரு நாள்லயும் ஒரு செய்தி நடக்குது. நம்ம டெய்லி பேப்பர்ல படிச்சுட்டு இருக்கோம், நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம், நியூஸ்ல பாக்குறோம். டெய்லி ஒரு ஆக்சிடென்ட் ஒரு சம்பவம் இருந்துகிட்டே தானே இருக்கு. விபத்துகளை பத்தி சம்பவம் இல்லாமல் நியூஸ் பேப்பர் வரதில்லை. அந்த அளவு என்ன ஆகுது, டெய்லியும் ஒவ்வொரு நாளிலேயும் ஹாதிசத்துன் ஒரு நிகழ்வு இருக்கிறது. வஃபி குல்லி மக்கானின் காரிசத்துன் ஒவ்வொரு இடத்தை கொண்டும் காரிசத்துன் ஒரு விபத்து இருக்கிறது.
அப்போ எல்லா இடத்துலயும் விபத்து ஏற்படுது. ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. வல் வாஜிபு இன்னும் கடமையாகிறது. அன் தூல கவானீன ஷதீதத்தன் கடுமையான சட்டங்களை வைக்கப்படுவதாக இருக்கிறது. அப்ப கடமை என்ன? ஒரு கடுமையான சட்டங்களை வைக்கப்படுவது. இப்ப வைக்கப்படுவதுன்னா உருவாக்கி அது அமல்படுத்தப்படுவதுன்னு அர்த்தம். இப்ப கடுமையான சட்டங்களை அமல்படுத்தப்படுவது இருக்கிறது, கடமையாக கடமையாகிறது. கடுமையான சட்டங்களை வைக்கப்படுவதாக இருக்கும். ஃபஃபி சராமதி ஹஸ்முன் வஃபில் ஹைததி சலாமத்துன். ஏனென்றால் ஃபஃபி சராமதி ஏனென்றால் கண்டிப்பிலே ஹஸ்முன் உறுதி இருக்கிறது. வஃபில் ஹைததி இன்னும் எச்சரிக்கையிலே சலாமத்துன் என்ன இருக்கிறது? பாதுகாப்பு இருக்கிறது. அப்ப அர்த்தம் வச்சாச்சா? வாருங்கள், எதுவெல்லாம் அதிலே முபத்ததா மாரிஃபா ஹபரு இன்னும் மாரிஃபா நக்கீராவாக முபத்ததா வந்திருக்கிறது அல்லவா? இன்னும் சில இதுக்கு மாரிஃபாவாக வந்திருக்கிறது. அதுதான் பிரிச்சு காட்ட போறோம். பாருங்க, அசையாரத்து ஆரம்பத்துல வந்துச்சுல சையாராத்து கசீரத்துன்னு. இப்ப அந்த சையாராத்து கார்கள், அப்ப அலிஃப்லாம் வந்திருக்கு, இது மாரிஃபா தானே? கார்கள் ஆகிறது முபத்ததா வந்துச்சா? இப்ப அது அலிஃப்லாமோட வந்திருக்கு, அப்ப மாரிஃபாத்து அது மாரிஃபாவா இருக்கு. அதே போல இன்னொன்னு லஹா மனாஃபிஉ வந்துச்சு. லஹா மனாஃபிஉன்னு ஒரு வார்த்தை வந்தது. அதுல மனாஃபிஉ முபத்ததா, லஹா ஜார் மஜ்ரூர் முந்தி வந்திருக்கு. நம்ம பாடத்துல பார்த்தோம் அல்லவா, ஹபர் ஜார் மஜ்ரூராக முந்தி வந்தால் அப்ப பின்னாடி வரக்கூடிய முபத்ததா நக்கீராவாக வரலாம். அதனால மனாஃபிஉ அதற்கு இருக்கிறது, அந்த கார்களுக்கு இருக்கிறது பல பயன்கள் இருக்கிறதுனாங்களே. இப்ப மனாஃபிஉ என்னவா வந்திருக்குது? முபத்ததாவா வந்திருக்கு, நக்கீராவா வந்திருக்கு. சரியா? நக்கீரத்துன். இப்ப முபத்ததா எப்படி வந்திருக்கு? நக்கீராவா வந்திருக்கு. அப்ப முசவ்விக கேட்டாங்க, நக்கீராவா வந்து அது ஆகுமாக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்களே, அதான் இங்க வழக்கிருக்காங்க. தகத்தமு தகத்துமுல் ஹபரி அலல் முபத்ததை, ஹபர் முபத்ததாவை விட முந்துவதாக இருக்கிறது. வஹுவல் வல் ஹபரு ஜாருன் மஜ்ரூருன், இன்னும் ஹபர் ஆகிறது ஜாரும் இன்னும் மஜ்ரூராக இருக்கிறது. இப்ப நம்ம படிச்சோம், ஹபர் முந்தி சென்றால் அந்த ஹபர் ஜார் மஜ்ரூராக இருந்தால் அந்த முபத்ததாவை நக்கீராவாக கொண்டு வரலாம். அவ்வளவுதான் சட்டம். அப்ப ஹபர் தகத்துமுல் ஹபரி அலல் முபத்ததை, இப்ப ஹபர் முபத்ததாவை விட முந்திருப்பதாக இருக்கிறது. வல் ஹபரு ஜாரும் மஜ்ரூர், இன்னும் ஹபர் ஆகிறது ஜார் மஜ்ரூரா இருக்கு. அவ்வளவுதான் சட்டம். அதே போலாம் என்ன படிச்சோம் இங்க? மலாருன்னு படிச்சோம். வஃபீஹா மலாரு, அந்த கார்களிலே பல தீங்குகள் ஆகிறது, அந்த கார்களிலே இருக்கிறதுன்னு சொன்னோம்ல. அப்ப அந்த இங்கேயும் நல்லா கவனிச்சீங்களா, ஃபீஹான்னு போச்சு, அதுக்கப்புறமா தான் மலாருன்னு வந்துச்சு. இப்ப மலாருன்றது முபத்ததா, அதோடைய ஹபரு ஃபீஹா. இந்த ஃபீஹா ஜாரு மஜ்ரூராக இருந்து முந்தி வந்து விட்டது. அப்ப முபத்ததாவை என்ன செய்யலாம்? நம்ம லக்கீராவாக கொண்டு வருவது கூடும். அதான முன்னாடி சொன்னோம், ஜார் மஜ்ரூராக ஹபர் முந்தினால் முபத்ததாவா நக்கீரா கொண்டு வரலாம். நக்கீரத்துன். அப்ப மலாருன்றது நக்கீரா தானே, அது நம்ம ஆரிஃபாவோட எந்த அடையாளமும் இல்லைல்ல.
தகத்துமுல் ஹபரி அலல் முபுத்ததஇ, முபுத்ததா விட ஹபர் முந்தி இருப்பதாக இருக்கும். வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகிறது ஜார் மஜ்ரூர், ஜார் மஜ்ரூராக இருக்கும். இப்ப ஜா ஹபர் என்பது ஃபீஹா தான் ஜார் மஜ்ரூரா இருக்கு, அதுவும் எங்க முந்தி இருக்கு. சரியா? அஸ்ஸபபு, இப்ப காரணமாகிறதுன்னு படிச்சோம். பல விபத்துகள் ஏற்படுவதின் காரணமாகிறதுன்னு மேல பார்த்தோம்ல, அதுக்கு அலிஃப்லாம் வந்துருச்சு. அலிஃப்லாம் வந்தானே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்னது மாரிஃபத்து. அது எப்படி இருக்குது? மாரிஃபா ஆக்கப்பட்டதாக இருக்கிறது. சரியா? அப்ப அஹதுன், இப்ப அடுத்து என்ன பார்க்கிறோம்? அஹதுன்ற வார்த்தை. அப்ப மா அஹதுன் சமிஅ, ஒருவரும். அப்ப மாரிஃபத்துன் மாரிஃபாவாக இருக்கிறது இது. அஹதுன் சமிஅ, ஒருவரும் கேட்ட பாடில்லைன்னு சொல்லி சொன்னாங்களே. அஹமா அஹதுன் சமிஅ, ஒருவரும் கேட்கவில்லை. அப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு நஃபியோடைய மா முந்தி வந்துருச்சு. அப்ப என்ன செய்யலாம்? முபத்ததா தாராளமா நக்கீராவாக கொண்டு வரலாம். நக்கீரத்துன். அப்ப அஹதுன்ற வார்த்தை நக்கீரா தானே, முபத்ததாவாகவும் இருக்குதா? இப்போ முபத்ததா நக்கீராவும் வந்திருக்கு. அந்நக்கீரத்து, அந்த நக்கீராவாகிறது ததுல்லு அலல் உமூமி. ஆஹ் இந்த நக்கீரா என்பது அஹதுன் என்ப நக்கீராவாகிறது பொதுவின் மீது அறிவிக்கிறது. உமூம், அப்ப ஒரு குறிப்பிட்டதல்லாமல் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பொதுவானதின் மீது அறிவிக்கிறது. பொதுவானதின் மீது அறிவிக்கிறதுன்னு ஏன் சொல்றோம்? சபகிஹா பி நஃபீன், நஃபியை கொண்டு அந்த நக்கீரா முந்தியதின் காரணமாக பொதுவானதின் மீது அறிவிக்கிறது. அப்ப முன்னாடி மா அஹதுன் சமியா, யாரும் கேட்கவில்லை அப்படின்னு பொதுவா எல்லாரையும் குறிக்கிறது. எப்பதான் அப்படி குறிக்கும்? முன்னாடி நஃபி வந்தாதான் இந்த பொதுவானதின் மீது அறிவிக்கும் நக்கீரா. அதனாலதான் சொல்றாங்க பொதுவானதின் மீது அறிவிக்கிறது. காரணம் அந்த நக்கீரா நஃபியை கொண்டு முந்தி இருப்பதின் காரணமாக. முஜாசிஃபுன்னு பார்த்தோம், யாருமே திருந்தல, இப்படி ஓட்டிட்டு கடுமையா ஓட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒருவரும் என்ன செய்யல, திருந்தலன்னு பார்த்தோம்ல. அந்த முஜாசிஃபுக்கு முன்னாடியும் மா வந்துச்சு, நஃபி வந்துச்சு. அப்ப எந்த ஒரு ஒருத்தரும் திருந்தல. அப்ப இது உம்முமா தானே கொடுக்கும், யாருமே திருந்தல, யாருமே கடுமையா ஓட்டக்கூடிய அந்த ஒருவரும் திருந்தல. அப்ப நக்கீரத்துன், இது நக்கீரா தான். முஜாசிஃப்ன்ற வார்த்தை நக்கீரா, எந்த ஒரு மாரிஃப் அடையாளம் இல்லை. அந்நக்கீரத்து, இந்த நக்கீராவாகிறது ததுல்லு அலல் உமூமி, பொதுவானதின் மீது அறிவிக்கும் அறிவிக்கிறது. லி சபக்கிஹா பி நஃபி, நஃபியை கொண்டு அந்த நக்கீரா முந்தியதின் காரணமாக. இப்ப யா அப்ப உமூமின் மீது அறிவிச்சா ஒரு நக்கீரா ஒரு உமூமின் மீது பொதுவானதின் மீது அறிவித்தால் அதை நம்ம என்ன செய்யலாம்? எதுவாக கொண்டு வரலாம்? முபத்ததாவாக கொண்டு வரலாம். அப்ப அது உமூமின் மீது ஒரு நக்கீரா அறிவிக்க வேண்டும் என்றால் ஒன்று நஃபி முந்த வேண்டும், இல்லை என்றால் இஸ்திஃபாமுடைய ஹல் முந்த வேண்டும். இங்க ரெண்டு இடத்துலயும் மா முந்தி இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, ஹாதிசத்துன் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோமா? அந்த ஹாதிசத்துல என்ன சொல்றாங்கன்னா, மேல பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு நாளிலேயும் ஒரு சம்பவம் நிகழ்கிறதுன்னு. இப்ப அந்த சம்பவம் ஒவ்வொரு நாளிலேயும் ஃபி குல்லி ஆஹ் யௌமின், ஃபி குல்லி யௌமின் முன்னாடி போச்சு, அதுக்கப்புறமா தான் ஹாதிசத்துன்னு வந்துச்சு. இப்ப ஃபி குல்லி யௌமின்றது ஜாரு மஜ்ரூர், அதுக்கப்புறமா ஹாதிசத்துன்னு வந்தது, அதான் முபத்ததா. அப்ப ஜாரு மஜ்ரூராக ஹபர் முந்தினால் முபத்ததா பின்னாடி என்ன செய்யலாம்? நக்கீராவை கொண்டு வரலாம். நக்கீரத்தை இப்ப ஹாதிசத்துன்ற வார்த்தை முபத்ததாவா இருக்கு, நக்கீராவா இருக்கு. அப்போ ஹபர் எப்படி இருக்கு பாருங்க. தகத்தமல் ஹபரு, ஹபர் முந்தி விட்டது. இதை என்ன செய்யலாம்? நம்ம மாலியாவும் படக்கலாம், இல்லாட்டி அந்த அல் முசவ்விகன்றது முபத்ததா வச்சுட்டு தகத்துமுல் ஹபரி, ஹபர் முந்தியதாக இருக்கிறது என்று அந்த முசவ்விக முபத்ததா வச்சுட்டு ஹபர் முந்தியதாக இருக்கிறது என்று ஹபரா கூட படிக்கலாம். சரியா? அப்ப தகத்துமுல் ஹபரி, ஹபர் முந்துவதாக இருக்கும். அலல் முபத்ததை, முபத்ததா விட ஹபர் முந்துவதாக இருக்கும். வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகிறது ஜாருன் மஜ்ரூர், ஜார் மஜ்ரூராக இருக்கிறது. இப்ப ஃபி குல்லி யோமின்றது ஜார் மஜ்ரூர், ஃபீன்றது ஜாரு, குல்லின்றது மஜ்ரூர். அப்ப ஜார் மஜ்ரூராக ஹபர் வந்திருக்கு. ஹாதிசத்துன்றது முபத்ததா, அதுவும் ஹபர் முந்தி வந்திருக்கணும்னால இப்ப ஃபி குல்லி யோமின் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதுக்கப்புறமா தான் ஹாதிசத்துன்னு வந்துச்சு. அடுத்து பாருங்க, காரிசத்து, காரிசத்துன்னு ஒண்ணு படிச்சோம். அப்ப பிகுல்லி மக்கானின், பிகுல்லி மக்கானின் முன்னாடி போச்சு. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு இடத்துலயும் விபத்து ஏற்படுகிறது, விபத்து இருக்கிறது என்று படிச்சோம்ல. ஒவ்வொரு இடத்திலும் பிகுல்லி மக்கானின்னு ஹபர் முந்தி போயிருச்சு. இப்ப பிகுல்லி மக்கானின் விபத்தாகிறது ஒவ்வொரு இடத்தை கொண்டு இருக்கிறது. இப்ப பிகுல்லி மக்கானின் என்பது ஜாரு மஜ்ரூராக இருக்கிறது, ஹபராகவும் இருக்கிறது, அதே போல் முந்தியும் இருக்கிறது. இது மூணுமே சேர்ந்துட்டா முபத்ததா நக்கீராவை கொண்டு வரலாம். இப்ப பிகுல்லி மக்கானின் ஜார் மஜ்ரூரா இருக்கா, அதே போல முந்தி இருக்கா, ஹபராவா இருக்கா. அப்ப என்ன செய்யலாம்? பின்வரக்கூடிய முபத்ததாவை நக்கீராவாக்கலாம். இப்ப காரிசத்துன்ற முபத்ததா நக்கீராவாகும். தகத்துமுல் ஹபரி, ஹபரு முந்தி இருப்பதாக இருக்கும். அலல் முசவ் அலல் முபத்ததை, முபத்ததாவை விட ஹபர் முந்தி இருப்பதாக இருக்கும். அதுதான் என்ன செஞ்சது? ஜாயிஸாக்கியது. வல் ஹபரு ஜாருன் மஜ்ரூரும், இன்னும் ஹபர் ஆகிறது ஜாரு மஜ்ரூராக இருக்கும். அல் வாஜிபு வந்துச்சு, கடமையாகிறது, அதாவது கடுமையான சட்டங்கள் வை வைக்கப்படுவதாக இருக்கும்னு பார்த்தோம்ல. அப்ப அந்த கடமையாகிறது அலிஃப்லாம் வந்துருச்சு. அப்ப அது என்னது? மாரிஃபத்துன், அது மாரிஃபாவாக இருக்கிறது. ஹஸ்முன், ஹஸ்முன்னு பார்த்தோம். அது எங்க கடைசியா பார்த்தோம். ஃபி சராமதி ஹஸ்முன், கண்டிப்பிலே இருக்கிறது, உறுதி உறுதியாகிறது, கண்டிப்பிலே இருக்கிறது. இப்ப ஃபி சராமதி அந்த ஜாரு மஜ்ரூர் முந்தி போயிருச்சு. அதுக்கப்புறமா தான் ஹஸ்முன்ற வார்த்தையை பார்த்தோம். இப்ப ஜாரு மஜ்ரூர் முந்தி வந்து ஹபர், அப்ப ஹபர் ஜாரு மஜ்ரூராக இருந்து அது முந்தி வந்தால் முபத்ததாவை நக்கீராவாக்கலாம். அப்ப இது நக்கீரத்துன்னு தான் ஹஸ்முன்ற முபத்ததா நக்கீரா வந்திருக்கு. தகத்துமுல் ஹபரி அலன் முபத்ததை, முபத்ததாவை விட ஹபர் முந்தி இருப்பதாக இருக்கும். அப்ப ஜாயிஸ் ஆக்குறது என்னது? முபத்ததாவை விட ஹபர் முந்தி இருப்பதாக இருக்கும். வல் ஹபரு ஜாருன் மஜ்ரூருன், இன்னும் ஹபர் ஆகிறது ஜாரும் மஜ்ரூராக இருக்கிறது. இப்ப சலாமத்துன்னு பாருங்க. அப்ப இது எங்க இருந்துச்சு? கடை வாசகத்தின் கடைசியில ஃபில் ஹீத்தத்தி நம்ம பார்த்தோம்ல, ஃபில் ஹீத்தத்தி சலாமத்துன். அப்ப ஃபில் ஹீத்தத்தி, அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? எச்சரிக்கையிலே பாதுகாப்பு இருக்கிறது. அப்ப அந்த எச்சரிக்கையிலே பாதுகாப்பாகிறது, எச்சரிக்கையிலே இருக்கிறது. அப்ப நக்கீரத்துன். அப்ப ஜாரு மஜ்ரூர் ஃபில் ஹீத்தத்தி ஜாரு மஜ்ரூராக இருக்கிறது, ஹபராக இருக்கிறது, முந்தி வந்திருக்கிறது. அப்படி வந்தால் என்ன செய்யலாம்? முபத்ததாவை நாம் நக்கீராவாக ஆக்கலாம், நக்கீரத்தன். அப்ப அதை ஜாயிஸாக்கியது முபத்ததாவை நக்கீராவை கொண்டு வர ஜாயிஸாக்கியது எதுன்னு பார்ப்போமா? தகத்துமுல் ஹபரி, ஹபரை ஹபர் முந்து முந்தி இருப்பதா இருக்கும். அலல் முபத்ததை, முபத்ததா விட ஹபர் முந்தி இருப்பதா இருக்கும். வல் ஹபர் இன்னும் ஹபராகிற ஜார் மஜ்ரூராக இருக்கும். முபத்ததா விட ஹபர் முந்தி இருக்கணும்னு சொன்னோம்ல, அதே போல் ஜார் மஜ்ரூரா இருக்கணும்ல. ஆஹ் இதுல ஃபில் ஹைத் ஹைத்தத்தின் முன்னாடி தான் வந்துருச்சு. அதனால முந்தி இருப்பதனால் இந்த முபத்ததாவை நக்கீராவை கொண்டு வருவது ஜாயிஸ் ஆகும். சரியா? இப்ப அடுத்து ரெண்டாவது பயிற்சியை இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? பார்க்க இருக்கிறோம். இப்ப பாருங்க, ரெண்டாவது பயிற்சி. இஜஅல் குல்ல இஸ்மி மினல் அஸ்மா இல் ஆத்தியத்தி முபத்தத அன், பின் வரக்கூடிய இஸ்முகளில் இருந்து ஒவ்வொரு இஸ்மையுமாக்கு முபத்தத அன் முபத்ததாவாக, வ அக்பிர் அன்ஹு இன்னும் அதை தொட்டும் செய்தி அறிவி, அதாவது ஹபர் கொண்டு வான்னு அர்த்தம். அந்த முபத்ததாவை தொட்டும் ஹபர் கொண்டு வா. பி ஜமீஇ அன்வா இல் ஹபரி, ஹபருடைய அனைத்து வகைகளை கொண்டும் அந்த முபத்ததாவை தொட்டும் செய்தி அறிவி ஹபராக்கு ஹபர் கொண்டு வா. சரியா? இப்ப பின்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சில இஸ்முகள் கொடுத்திருக்காங்க. அந்த இஸ்முகளை முபத்ததாவா ஆக்கிட்டு எப்படியெல்லாம் நம்மளால ஹபர் கொண்டு வர முடியுமோ அந்த எல்லா வகையிலும் ஹபர் கொண்டு வரணும்ன்றாங்க. சரியா? நம்மளால முடிந்த எல்லா வகையிலும் என்ன செய்ய போகிறோம், நாம் இங்கு கொண்டு வர போகிறோம். ஓகேவா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் அசதீகானி அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இரண்டு நண்பர்கள்னு அர்த்தம். அசதீகானினா என்னது? இரண்டு நண்பர்கள். அதுக்கு வகை வகையான ஹபர்களை இங்க நம்ம சொல்ல போறோம். பார்ப்போமா? அசதீகானி முஹ்லிசானி, அப்ப இஹ்லாஸ் உடையவர்கள். முஹ்லிஸ்னா என்னது? நேர்மையானவர்கள். அப்ப இரண்டு நண்பர்கள் முஹ்லிசானி நேர்மையான இருவர்களாக இருக்கிறார்கள். இது எப்படி வந்திருக்குது? நக்கீராவா வந்திருக்குதா? இது ஒரு வகை. அஸ்ஸதீகானி, இது ரெண்டாவது வகை இப்ப படிக்க போறோம். அஸ்ஸதீகானி இரண்டு நண்பர்களாகிறவர்கள். இஹ்லாசுஹுமா, அப்ப அப்ப அவ்விருவரின் இஹ்லாஸ் ஆகிறது, நேர்மையாகிறது, ஷதீதுன் கடுமையாக இருக்கிறது. அப்ப இங்க முபத்ததா ஹபரை சேர்த்து ஹபரா கொண்டு வந்திருக்கோம். இப்ப ஹபரை ஒரு வார்த்தையாக கொண்டு வரலாம், இல்லை என்றால் ஒரு முபத்ததா ஹபரை சேர்த்து இந்த சதீகானிக்கு ஹபராக கொண்டு வந்திருக்காங்க. அப்படிதானே? இஹ்லாசுஹுமா அவ்விருவரின் தூய்மையாகிறது, நேர்மையாகிறது, கடுமையாக இருக்கிறது. அப்ப இது முபத்ததா ஹபர் சேர்ந்து இந்த சதீகானிக்கு ஹபராக இருக்கிறது. அஸ்ஸதீகானி, அதுக்கப்புறமா இரண்டு நண்பர்களாகிறவர்கள், யத்ஆவனானி உதவி, பரஸ்பரம் உதவி செய்பவர்களாக இருக்கிறார்கள். மாத்தி மாத்தி திரும்பி திரும்பி உதவி செய்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள்.
அப்ப இங்க பாருங்க, ஃபேலா கூட கொண்டு வரலாம். இங்கெல்லாம் இப்ப இஸ்மா தானே பார்த்தோம் முன்னாடி, இஸ்மா பார்த்தோம், முபத்ததா ஹபரா பார்த்தோம். இப்ப ஹபர் என்னவும் செய்யலாம், ஃபேலாவும் கொண்டு வரலாம். அடுத்து பாருங்க, சதீகானி ஃபில் பைத்தி, இரண்டு நண்பர்களாகிறவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். அப்ப இங்க ஜார் மஜ்ரூரா வந்திருக்கு. அப்ப ஜாரு மஜ்ரூராகவும் என்ன செய்யலாம், நம்ம கொண்டு வரலாம் ஹபரை. அஸ்-சதீகானி தாஹிலல் ஃபஸ்லின் படிக்கணும். அப்ப இரண்டு நண்பர்களாகிறவர்கள் வகுப்பறையின் உள்ளே இருக்கிறார்கள். வகுப்பறையின் உள்ளே. அப்ப இது லர்ஃபாக வந்திருக்கு. இப்ப லர்ஃபாகவும் நம்ம என்ன செய்யலாம், ஹபரை கொண்டு வரலாம். இப்ப முஃப்ரதா கொண்டு வரலாம், இல்லாட்டி முபத்ததா ஹபராக கொண்டு வரலாம், இல்லாட்டி ஃபேலாக கொண்டு வரலாம், இல்லாட்டி ஜார் மஜ்ரூராக கொண்டு வரலாம், இல்லாட்டி லர்ஃப ஜமானு லர்ஃபு மக்கானு, இங்க லர்ஃபு மக்கானாக கொண்டு வருவது காட்டியிருக்கலாம். இப்ப ஹபரான எல்லா வகையான ஹபர்களையும் இங்க வைத்து நம்ம என்ன செய்திருக்கோம், இந்த சதீகானி முபத்ததா வச்சு அமைச்சிருக்கோம். அடுத்து பார்ப்போமா, அல் காஹிரத்து. இப்ப ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், கா காஹிரா பார்க்க போறோம். அல் காஹிரத்து, காஹிரானா கெய்ரோ நகரம். அல் காஹிரத்து அந்த கெய்ரோ நகரமாகிறது முஸ்தஹிமத்துன் நெருக்கமானதாக இருக்கிறது, நெரிசல் உடையதாக இருக்கிறது. அல் காஹிரத்து மபானிஹா அதீமத்துன், அந்த கெய்ரோ நகரத்தின் கட்டிடங்களாகிறது அதீமத்துன் மிக பெரியதாக இருக்கிறது. அல் காஹிரத்து அந்த கெய்ரோ நகரமாகிறது தஸ்தஹிமு பிஸ் சையாராதி, வாங்க வாகனங்களின் கொண்டு கார்களை கொண்டு என்னவாகும், நெரிசல் நெரிசல் அடையும். கெய்ரோ நகரமாகிறது நெரிசலாகும் பிஸ் சையாராதி, கார்களை கொண்டு வாகனங்களை கொண்டு நெரிசலாகும். அல் காஹிரத்து காஹிரா அந்த கெய்ரோ நகரமாகிறது மின் அஃலலி முதுனில் ஆலமி உலகத்தில் உள்ள நகரங்களில் சிறந்ததிலிருந்து இருக்கிறது. இப்ப உலகத்தில் உள்ள நகரங்களில் சிறந்ததிலிருந்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் காஹிரத்து அல் காஹிராவாகிறது ஹல்ஃப டெல்டா, ஹல்ஃப டெல்டா டெல்டாவுக்கு பின்னால் இருக்கிறது. இப்ப டெல்டா பகுதிகள் நம்மளுக்கு தெரியும் உலகத்துல. இந்த டெல்டா பகுதிக்கு அப்புறமா தான் காஹிரான்ற அந்த ஊர் இருக்கிறது, கெய்ரோ என்ற ஊர் இருக்கிறது. அதான் சொல்றாங்க டெல்டா பகுதி. அதாவது மேப்ல பார்த்தா நம்மளுக்கு தெரியும், டெல்டா பகுதிக்கு பின்ன பின்னால் தான் அந்த கெய்ரோ நகரம் இருக்கு. அந்த டெல்டா பகுதி எதுன்னு இப்படிதான் இருக்கும் அந்த டெல்டா பகுதி. சரியா? அடுத்து பாருங்க, அஸ்-சஃபீனா, அதை நம்ம என்ன செய்ய போறோம், அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இங்க முன்னாடி சொன்ன மாதிரி முஸ்தஹிமத்துன் முஃப்ரதாக வந்திருக்கிறது, மபானிஹா அதீமத்துன் முபத்ததா ஹபராக வந்துள்ளது, தஸ்தஹிமு ஒரு ஃபேலாக வந்துள்ளது, மின் அஃலலி ஜாரி மஜ்ரூராக வந்திருக்கிறது, ஹல்ஃப டெல்டா இங்க ஹல்ஃபன்றது என்ன செய்கிறது, லர்ஃபாக வந்துள்ளது. அப்ப எல்லா வகையான ஹபரையும் வைத்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஹபர் கொண்டு வந்துட்டோம். இப்ப அடுத்து பாருங்க, சஃபீனாவை பார்ப்போமா?
அஸ்-சஃபீனத்து, சஃபீனத்துனா என்னது? கப்பல். அஸ்-சஃபீனத்து சஃபீனத் ஆகிறது கப்பல் ஆகிறது லஹ்மத்துன் மிகப்பெரியதாக இருக்கும். அஸ்-சஃபீனத்து இன்னும் கப்பல் ஆகிறது ருகூபுஹா அதில் அந்த கப்பலில் பயணிப்பதாகிறது. மும் மும்திஉன் மிகவும் என்னவாக இருக்கும்? மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அப்ப ருகூபுஹா மும்திஉன்றது என்னவாக இருக்கிறது? முப்ததா ஹபராக ஹபர் வந்துள்ளது. அஸ்-சஃபீனத்து கப்பலாகிறது தசீரு ஃபில் பஹரி கப்பலிலே செல்லும். அஸ்-சஃபீனத்து ஃபில் பஹரி கப்பலாகிறது ஆஹ் ஃபில் பஹரி கடலிலே இருக்கிறது. இப்ப தசீரு ஃபில் பஹரினா கடலிலே செல்லும், அப்ப கடலிலே இருக்கிறது. அஸ்-சஃபீனத்து அந்த கப்பலாகிறது ஃபௌகல் மாஇ தண்ணீருக்கு மேலே இருக்கிறது. இப்ப ஃபௌகல் மாஇன்னு லர்ஃப் வந்திருக்கு, ஜார் மஜ்ரூரா ஹபர் வந்திருக்கு, தசீருன்னு ஃபேலா வந்திருக்கு, ருக்குபுஹா மும்தியான் முப்ததா ஹபரா வந்திருக்கு, லஹ்மத்துன் முஃப்ரதா கூட வந்திருக்குது. இப்ப எல்லா வகையிலும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஹபர் கொண்டு வந்துட்டோமா? இப்ப அடுத்து பாருங்க, அல் பாஅத்து. அல் பாஅத்துனா வியாபாரிகள்னு அர்த்தம். அல் பாஅத்து அப்ப வியாபாரிகள் ஆகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? உமனா உ நம்பிக்கை உடையவர்களாக, வியாபாரிகள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அல் பாஅத்து வியாபாரிகள் வியாபாரிகள் ஆகிறவர்கள் பிலாஅத்துஹும் ஜய்யிதத்துன் அவர்களுடைய வியாபார பொருட்கள் ஆகிறது ஜய்யிதத்துன் நல்லதாக இருக்கிறது. அல் பாஅத்து வியாபாரிகள் ஆகிறவர்கள் யக்ஷௌன ரப்பஹும் அவர்களின் இறைவனை அஞ்சுகிறார்கள். அல் பாஅத்து வியாபாரிகள் ஆகிறவர்கள் ஃபித் தரீகி பாதையிலே இருக்கிறார்கள். அல் பாஅத்து வியாபாரிகள் ஆகிறவர்கள் அமாமல் மதரசதி மதர்சாவுக்கு முன்னால் இருக்கிறார்கள். ஒமனா முபஸ் என்னது முஃப்ரதா வந்திருக்கு, முபத்ததா ஹபரா இங்க வந்திருக்கு, யக்ஷௌனன் என்னவா வந்திருக்குது? முஃபிஅலா வந்திருக்கு, ஜார் மஜ்ரூரா ஃபித் தரீகி ஜார் மஜ்ரூரா வந்திருக்கு, அமாமல் மதரசதி லர்ஃபாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அல் பனாத்து. அல் பனாத்து பிள்ளைகள், பனாத்துனா பெண்கள், பெண் பிள்ளைகள். முஜ்தஹிதாத்து எப்படி இருக்காங்க? முஜ்தஹிதாத்துன் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல் பனாத்து இன்னும் பெண் பிள்ளைகள் ஆகிறவர்கள் ஹுலுகுஹுன்ன அந்த பெண் பிள்ளைகளின் குணமாகிறது ஹசனுன் அழகானதாக இருக்கிறது. அல் பனாத்து இன்னும் பெண் பிள்ளைகள் ஆகிறவர்கள் யுசாயிதுன உம்மஹாத்தி ஹுன்ன அப்ப யுசாயிதுன உம்மஹாத்தி ஹின்ன அந்த பெண் பிள்ளைகளின் தாய்மார்களுக்கு உதவி செய்வார்கள். இப்ப அந்த பெண் பிள்ளைகள் அந்த பெண் பிள்ளைகளின் தாய்மார்களுக்கு உதவி செய்வார்கள். அல் பனாத்து ஃபில் பைத்தி இன்னும் பெண் பிள்ளைகள் ஆகிறவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். அல் பனாத்து இன்னும் பெண் பிள்ளைகள் ஆகிறவர்கள் ஹவுலல் உம்மி தாயை சுற்றி இருக்கிறார்கள். இப்ப தாயை சூழ்ந்து இருக்கிறார்கள். அப்ப முஜ்தஹிதாத்துன் எப்படி வந்திருக்குது? முஃப்ரதா வந்திருக்கு. ஹுலுகுஹுன்ன ஹசனுன் முபத்ததா ஹபரா வந்திருக்கு. யுசாயிதுன்னு ஃபேலா வந்திருக்கு. இங்க ஜார் மஜ்ரூரா வந்திருக்கு. ஹவுலல் உம்மின்னு எப்படி வந்திருக்குது? லர்ஃபாக வந்துள்ளது. அடுத்து பாருங்க, அல் முக்தரிஊன்.
முஃப்தரிஊன்னா புதுசு புதுசா கண்டுபிடிப்பாளர்கள், புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்களே, கண்டுபிடிப்பாளர்கள் அர்த்தம். அல் முஃப்தரிஊன அதுக்கியா ஓ கண்டுபிடிப்பாளர்கள் புத்தி கூர்மையுடையவர்களாக இருக்கிறார்கள். அல் முஃப்தரிஊன கண்டுபிடிப்பாளர்கள் ஆகிறவர்கள், இல்முஹும் அவருடைய கல்வி ஆகிறது, கண்டுபிடிப்பாளர் ஆகிறவர்கள் அவருடைய அறிவாகிறது கசீருன் அதிகமானதாக விசாலமானதாக இருக்கிறது. இப்ப கசீருன்னே படிங்க, அவர்களுடைய கல்வி ஆகிறது அறிவாகிறது கசீருன் விசாலமானதாக இருக்கிறது. அல் முஃப்தரிஊன் அல் முஃப்தரிஊன கண்டுபிடிப்பாளர்களாகிறவர்கள் யுஃபீதூனல் பஷரியத்த இந்த மனித வர்க்கத்திற்கு மனித குலத்திற்கு பயன் அளிப்பார்கள். அல் முஃப்தரிஊன அல் முஃப்தரிஊன ஃபி முகத்தமதி ஃபி முகத்திமதி ஷுஊபிஹிம். அப்ப முஃப்தரிஊனா யாரு? கண்டுபிடிப்பாளர்கள் தங்கள் மக்களின் முன்னிலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய மக்களின் முன்னிலையிலே இருக்கிறார்கள். அதாவது முகத்திமாக்கு முன்னிலை நோக்கலாம், இல்லாட்டி அவர்களுடைய முன்னேற்றத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய மக்களின் முன்னேற்றத்திலே இருக்கிறார்கள். இப்ப அவங்க கண்டுபிடிச்சா யாருக்கு முன்னேற்றம் கிடைக்கும்? அவருடைய மக்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இப்ப அவர்களின் மக்களின் முன்னேற்றத்திலே இருக்கிறார்கள். அல் முஃப்தரிஊன இன்னும் வியாபாரிகள் ஆகிறவர்கள் கண்டுபிடிப்பாளர்கள். தாஹில ஆஹ் நம்ம சொன்னோம்ல தாஹிலல் முஹ்தபராத்திஹிம். அப்ப முஹ்தபராத்திஹிம்னா அவர்கள் செய்யக்கூடிய ஆய்வு இருக்குல்ல, அந்த ஆய்வகம். முஹ்தபர்னா ஆய்வகம். இங்க என்ன செய்யணும்? ஆய்வகங்கள், அவர்களின் ஆய்வு செய்யக்கூடிய அந்த கூடங்களில் கூடகத்திலே ஆய்வகங்களிலே உள்ளே இருக்கிறார்கள். இப்ப அவர்கள் ஆய்வு செய்யக்கூடிய அந்த ஆய்வகங்களின் உள்ளே இருக்கிறார்கள். இப்ப எல்லாத்துக்கும் நம்ம என்ன செஞ்சாச்சு? அதுக்கியா முஃப்ரது இல்முஹும் கசீருன் முபத்ததா ஹபரு சேர்த்து ஹபரா வந்திருக்கு. யுஃபீதுன ஃபஅல் ஹபரா வந்திருக்கு. ஃபீ முகத்திமதி ஷுபிஹிம் ஜார் மஜ்ரூர் வந்திருக்கு. தாஹில முஹ்தபராத்திஹிம்னு என்னவா வந்திருக்கீங்க? ஆஹ் லர்ஃபாக வந்திருக்கு. எல்லா வகைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஹபரா வச்சு இங்க கொண்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.